வணக்கம், Jaihind. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு உலோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட உலோகத்தில் ஒரு சிலை வடிவம், கடவுள் வடிவத்தை தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. ஆனால் இது என்ன உலோகம்ங்கிறது அந்த பெயர் கண்டுபிடிக்க முடியல. அந்த உலோகத்தின் செயல்பாடை பாருங்க. அந்த அரிசியை கொண்டு போன உடனே அது வந்து ஈர்த்து கொள்ளுது. அந்த இதுக்கு அந்த தன்னாலே ஈர்த்து கொள்ளுது பாருங்க. அந்த இதுக்கு அந்த அரிசியை பக்கத்துல கொண்டு போறாங்க. அந்த இதுக்கு அந்த அரிசி ஃபுல்லாமே அது தட்டில் நிக்கல. இப்ப அந்த குச்சி வைக்க உடனே அந்த இது அந்த வெப்பம் வந்து தன்னாலே அதுக்கு கிடைக்குது. அந்த இதுக்கு பத்த வைக்காமலே கிடைக்குது. அந்த ஹீட்னஸும் அது கிடைக்குது. அந்த அரிசியை இழுத்து கொள்ளுது. அப்ப வெப்பமும் அதுல இருக்கு. அந்த இதுக்கு அந்த நூல் கொண்டு போறாங்க பாருங்க. நூல் போல ஒரு பிசிறு அதை வந்து பக்கத்தில் அது அந்த காற்று போல வெளியிடுவது. எவ்வளவு காற்று அடிக்குமோ அது போல இருக்கு. இதை ஊதுபத்தியாலையும் சோதனை பண்றாங்க. அந்த ஊதுபத்தியோட இது அணைஞ்சிருது பாருங்க. அந்த பக்கத்துல கொண்டு போனவங்க புகை தன்னால வருது. அந்த புகையெல்லாம் பக்கத்துல கொண்டு போகும்போது அது உள்ள, அதாவது வெளியில அந்த இது தன்னால ஈர்த்து கொள்ளுது. அந்த உள்ள கொண்டு போன தெரியுது பாருங்க அந்த இதுக்கு. ஆமா, இது போல அரிசியை அந்த இது கொண்டு போகிற தன்னால மேல எலும்புது பாருங்க. கீழே வைக்கல, அந்த பக்கத்துல வச்ச உடனே அந்த இது பாத்தீங்கன்னா மேல எலும்புகிறது. அந்த இதுக்கு பாத்தீங்கன்னா அது ஈர்க்கப்படுகிறது. அதனாலதான் கீழே இல்ல, தன்னால அரிசி வந்து ஈர்க்கப்படுகிறதுனால மேல உந்து ஊசியோட மேல எழுது அந்த இதுக்கு. அப்ப விஞ்ஞானம் பாருங்க எவ்வளவு இருக்கு. அந்த அரிசி மேல அந்த பேப்பர் மேல வச்சாங்கன்னா அந்த அது வந்து தன்னால இயங்குது. இதை செக் பண்றாங்க. அந்த இதுக்கு இதோட டெம்பரேச்சர் அந்த இதுக்கு 18.8 அந்த இது இருக்கு அதோட காந்த விசை. இதை தண்ணீரிலும் சோதனை பண்ணையில பாத்தீங்கன்னா அந்த தண்ணீரும் ஈர்க்கப்படுது பாருங்க. நேர விழற அந்த தண்ணீர் அது பக்கத்துல கொண்டு போன உடனே ஈர்க்கப்படுகிறது அந்த இதுக்கு. இப்ப அந்த தண்ணீரில் மேல பேப்பர் மேல வச்சு அந்த வச்சு பார்க்கையில அந்த தண்ணீர் வந்து பீச்சி அடிக்கப்படுவது போல அந்த அதிர்வுகள் இருக்குது பாருங்க. அந்த தண்ணீர் தெரிகிறதா? அதுக்கு தான் எந்த எடிட்டும் பண்ணாம அப்படியே காமிக்கிறேன். அந்த இதுக்கு பாருங்க, அந்த இதுக்கு எப்படி அந்த தண்ணீர் எவ்வளவு ஈர்க்கப்படுகிறது. அப்ப இது போன்ற முக்கி முல்லை முக்கி கல்லை உரசி அந்த நெருப்பை கொண்டாந்தான் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் இந்த உலோகங்கள்லாம் கண்டுபிடிச்சி நம்ம எவ்வளவு அறிவு சார்ந்ததாக நம்ம முன்னோர்கள் இருந்திருக்காங்க. அந்த இதுக்கு நெருப்புக்கெல்லாம் இந்த உலோகத்தை வச்சே இது பண்ணுறாங்க. அந்த நெருப்பு அந்த இதுக்கு பற்ற வைக்கிறதுக்கெல்லாம் தண்ணீர் வந்தால் இது அணைச்சிரும். ஆனால் இந்த உலோகத்தில் இயற்கையாகவே அந்த நெருப்பு அதை கொடுக்குது. அந்த ஹீட் தன்மையை வந்து வெப்பத்தன்மையை வந்து கொடுக்குது அந்த இதுக்கு. அப்படிங்கிறதுல எவ்வளவு ஒரு அறிவு சார்ந்தவங்களாம் நம்ம முன்னோர்கள் இருந்திருக்காங்க. இந்த உலோகத்தெல்லாம் நம்ம எப்படி அந்த காலத்தில் நம்ம இருந்திருப்போம், அந்த இதுக்கு எவ்வளவு ஒரு முன்னோடியாக ஜீனியஸ்க்கெல்லாம் ஜீனியஸாக நம்ம இருந்திருக்காங்க அப்படிங்கிறத தான் இது உணர்த்துது. அந்த இதுக்கு மிகப்பெரிய அறிவாளிகள் நாம்.